ஏன்னா இப்ப Gambhir க்கு வந்து இப்ப மிகப்பெரிய அவர் ஒரு ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறாரு. தொடர்ச்சியான வந்து ஒரு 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 லாசஸ ஃபேஸ் பண்ண Indian he has a point to prove. Gautam Gambhir க்கு வந்து இந்த சீரிஸ் வின் வந்து ரொம்ப முக்கியமா வந்து பார்க்கப்படுது. King Kohli, the Virat Kohli is fit, the chase master is ஃபிட்னா ஆப்வியஸா அவர் வந்து உள்ள எடுக்கணுங்கிறது வந்து டிஃபால்ட் சாய்ஸ், எந்த ஒரு செகண்ட் தாட்ஸும் கிடையாது. Virat Kohli ஹோப்ஃபுல்லி வந்து ஜேக்கப் பெத்தல் பாலுக்கோ இல்ல வந்து அடில் ரஷீத் பாலுக்கோ அவுட் ஆகாம இருக்கணும். ஏன்னா அவர் வந்து எப்படி ரெட் பால்ல எப்படி அவருக்கு வந்து அந்த அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வீக்னஸா இருக்குதோ அதே மாதிரி சிமிலர் வீக்னஸ் ஸ்பின்னர்ஸ்க்கு அகேன்ஸ்டா வந்து Virat Kohli க்கு இருக்கு இன் ஒயிட் பால்ல. எப்படி out side off stump ball கொஞ்சம் கொஞ்சம் மூவ்மெண்டா கொடுக்குற ஒரு பால் வந்து Virat Kohli க்கு பிரச்சனை கொடுக்குதோ அதே மாதிரி Rohit Sharma வுக்கும் வந்து அந்த லென்த்தை பிக் பண்ணி அடிக்கிற அந்த இது ரொம்ப பிரச்சனையா இருக்குது. கிட்டத்தட்ட இதே மாதிரி இஷ்யூ தான் வந்து ஹீரோ அவரோட டிக்ளைனிங் ஃபேஸ்ல நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சோம். நம்ம வந்து இப்ப பேசிட்டு இருக்க Virat Kohli two thousand eighteen அந்த Virat Kohli கிடையாது. Rohit Sharma two thousand nineteen Rohit Sharma கிடையாது. என் நம்பர் ஆஃப் டிஸ்கஷன் அவங்களே அவங்க மைண்டுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கும். Even Rishab Pant is nowhere compared to what K L Rahul is. K L ராகுலோட அந்த ஓடிஐ ரெக்கார்டோ இல்ல KL Rahul ஓடிஐல வச்சிருக்கிற அந்த ஸ்டாச்சருக்கும் Rishab Pant கிட்ட கூட வந்து அந்த ஒரு கம்பேரிசனே வர முடியாது. பட்
கட்டாக்கை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் பாரடைஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க. டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்கணுமா, பவுலிங் சூஸ் பண்ணணுமா?
சேசிங்ல இன்னும் நம்ம வந்து கேலிபரை பில்ட் பண்றதுக்கு I would say win the toss, correct to bowl. Bowling முதல்ல பாத்துக்கோங்க. ஏன்னா பேட் பண்ணீங்கன்னா டார்கெட் செட் பண்றது பிரச்சனை கிடையாது. This team can set targets, but chasing எப்படி இருக்கு? டி டுவெண்ட்டி ஐலயும் நல்லபடியா போட்டாரு, போன மேட்சும் டீசெண்டா போட்டாரு, எல்லாம் ஓகே. பட் பழைய அந்த ஒரு சும்மா பாலை வந்து பேச வைக்கிற அந்த ஒரு ஷமி, இந்த சீம்ல அடிச்சு உங்களுக்கு வந்து ஸ்விங்க காமிக்கிற அந்த ஷமி இன்னும் வந்தாருன்னு கேட்டா இன்னுமே வரல. லெஃப்ட் ஆர்ம் பேசருங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரம்ப் கார்டா இருக்கு. I would say Arshdeep Singh உள்ள வரது better compare to Rana.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India Vs England ஒரு ஓடிஐ முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது ஓடிஐ வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்தியா பக்கம் போகுமா இல்லை இங்கிலாந்து பக்கம் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு. இதை பத்தி என்ன மாதிரி ஸ்குவாட் எடுக்க போறாங்கிறத நம்மகிட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட கிரிக்கெட் அனலிஸ்ட் ஷாம் சார் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வைத்தி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஃபர்ஸ்ட் ஓடிஐ வந்து இந்தியா கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. செகண்ட் ஓடிஐல நிறைய சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயமாவே இருக்கு. ஏன்னா Virat Kohli யோட ஃபிட்னஸ் வந்து இப்ப கரெக்டா இருக்கு அப்படின்னு கோச் சொல்லியிருக்காப்ல. ஸோ Virat Kohli உள்ள வரதுனால யாரை வந்து டிராப் பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட்?
சரி, இப்ப இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி நம்ம ஸ்குவாட் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதோட ஒரு பிரியாம்பிளா இல்ல அதோட வந்து ஒரு ஒரு என்னதான் இவங்க வந்து இது ஒரு ஷோ டவுன் கிடையாது, இல்ல ஒரு பிராக்டிஸ் கிடையாதுன்னு சொன்னாலும் நடக்கிற அந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் இல்ல அந்த எக்ஸ்பெரிமெண்டேஷன்லாம் வந்து அதைத்தான் வந்து நமக்கு வந்து ஒரு சொல்லி காட்டுற மாதிரி தான் தெரியுது. Shreyas Iyer கிட்டத்தட்ட வந்து போன வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் திருப்பி உள்ள ஒரு கம்பேக் கொடுக்குறாரு. கம்பேக் உள்ள வந்தாலும் மொதல் மேட்சே வந்து சும்மா அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. அங்க Shubman Gill அவரோட அந்த புது ரோல்லையும் வந்து பர்ஃபெக்டா வந்து ஒரு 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 ஷீட் ஆங்கர் இன்னிங்ஸ் வந்து ஆடிட்டாரு. மேல இருக்க Rohit Sharma, Yashasvi Jaiswal அந்த காம்போ தான் வந்து இப்ப அந்த டிங்கர் பண்ணுவான்னு நினைக்கிறேன். Virat Kohli is fit. If King Kohli, the Virat Kohli is fit, the chase master is ஃபிட்னா ஆப்வியஸா அவர் வந்து உள்ள எடுக்கணுங்கிறது வந்து டிஃபால்ட் சாய்ஸ். இதுல எந்த ஒரு ஒரு பேர் என்ன எந்த ஒரு செகண்ட் தாட்ஸும் கிடையாது. மைட் பி மைட் பி வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, அவரை வந்து கொஞ்சம் இல்லப்பா நீ போன மேட்சோட போதும், சும்மா எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம், சீரீஸ் ஜெயிச்சிட்டங்காட்டி இப்ப நாளைக்கு மேட்ச் வந்து it's decider மாதிரி இருக்கு. நாளைக்கு ஜெயிச்சிட்டோம்னா சீரீஸ் நம்ம கையில ஆல்மோஸ்ட் பாக்கெட்டட். ஸோ வேணா தேர்ட் மேட்ச்ல வேணா திருப்பி உனக்கு சான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி யசஸ்வி ஜெய்ஸ்வால உட்கார வச்சுட்டு வேர்ல்டு கப்புக்கு போன நம்ம Gill and Rohit combo opening, one down King Kohli, அதுக்கடுத்து வந்து Shreyas Iyer சொல்லிட்டு அப்படிதான் போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும். அண்ட் போலிங் நான் வந்து ஹர்ஷித் ராணா டெபியூ கொடுத்தாங்க, அவரும் ஒரு சூப்பரா வந்து ஒரு ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டாரு. பட் அந்த இனிஷியல் பிரேக் த்ரூவை கொடுத்தாருன்னு கேட்டா கிடையாது. இனிஷியலா வந்து அங்க ஒரு நம்ம we we saw an assault by Salt உங்களுக்கு வந்து Harshit Rana yes he came back, wicket எடுத்தாரு, எல்லாமே கன்சிடர்ஸ் எல்லாம் கரெக்டா பாக்குறோம். பட் ஸ்டில் அந்த ஒரு first ten overs of power பிளேல வந்து விக்கெட் நம்ம எடுக்க வேண்டியது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரையாரிட்டி, ஒரு நீட்ல இருக்கிறோம். ஏன்னா England is one team who introduce all this. இந்த அந்த நைன்டிஸ்ல அடிச்ச அந்த ஃபிஃப்டீன் ஓவர்ஸ் ஆஃப் பவர் பிளேல அந்த அந்த அடிச்ச அந்த ஒரு பிரெயின்லெஸ் ஹிட்டிங், ஸ்ரீலங்கா ஆரம்பிச்ச அந்த ஒரு ஹிட்டிங்கை வந்து இப்போ அடாப்ட் பண்ணி பேஸ் பால்னு கொண்டு வந்துட்டு இருக்க டீம் அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது we don't want take a risk. எனக்கு அந்த ஆப்ஷனுக்கு பதிலாக they try to bring in Arshdeep Singh உள்ள கொண்டு வருவாங்கன்னு ஒரு ஒரு ஹஞ்சா இருக்கு. பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஷமியை டிராப் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா? ஏன்னா ஹர்ஷித் ராணா வந்து இப்பதான் பிப்டி ஓவர்ல வந்து டெபு பண்ணியிருக்காரு. இதை தொடர்ந்து பும்ரா இல்ல, சாம்பியன்ஸ் டிராஃபில ஃபிட்னஸ் இல்ல அப்படின்னா ஹர்ஷித் ராணாவை தான் எடுத்துட்டு போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு. ஷமி இந்த மாதிரி கேம்ஸ் நிறைய விளையாடி இருக்காரு. செகண்ட் ஓடிஐ அவரை டிராப் பண்ணிட்டு ஹர்ஷதீப் எடுத்துட்டு வந்தா கரெக்டா இருக்குமா?
நான் இது எப்படி பாக்குறேன்னா, Shami is an experienced campaigner who's back into Team India squad after ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பிரேக்ல வராப்ல. இப்ப பும்ராவும் இல்ல, உங்களுக்கு வந்து அங்க பும்ராவும் நமக்கு வந்து இல்லைன்னு நமக்கு வந்துருச்சுன்னா யாராவது ஒரு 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 பேச should lead the attack. இப்போ வந்து ஒரு ஒரு எப்படி எப்படி பேட்டிங்ல வந்து ஒரு Rohit Sharma வையோ ஒரு Virat Kohli யோ நம்ம வந்து ஒரு அந்த அட்டாக்கை லீட் பண்றதுக்கோ இல்ல அந்த ஆங்கர் இன்னிங்ஸை பில்ட் பண்றதுக்கோ நம்ம பேஸ் பண்ணுவோம். அதே மாதிரி போலிங்லயும் அட்டாக்கை லீட் பண்றதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளு கண்டிப்பா நமக்கு தேவை. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷமி கிட்ட தான் இருக்கு. இன்னுமே எனக்கு வந்து Shami is still trying to get into his best groove. அவர் வந்து ஓகே போன டி டுவெண்ட்டி ஐலையும் நல்லபடியா போட்டாரு, போன மேட்சும் டீசெண்டா போட்டாரு, எல்லாம் ஓகே. பட் பழைய அந்த ஒரு அந்த ஒரு சும்மா பாலை வந்து பேச வைக்கிற அந்த ஒரு ஷமி, இந்த சீம்ல அடிச்சு உங்களுக்கு வந்து ஸ்விங்க காமிக்கிற அந்த ஷமி இன்னும் வந்தாருன்னு கேட்டா இன்னுமே வரல. ஸோ அவருக்கு இன்னொரு மேட்ச் டைம் கண்டிப்பா தேவை. வேற இவங்க நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, ஒரு ஹர்ஷித் ராணா வந்து மேபி மே not be, இன்னும் நம்ம அந்த ஸ்குவாடை வந்து இப்போ நம்ம என்ன ஃபைனலைசேஷன் கொண்டு போறோம் தெரியல. ஹர்ஷித் ராணா கொண்டு போக போறாங்களா, இல்ல திருப்பி வந்து சிராஜ் கொண்டு போக போறாங்களா, கோச் சாய்ஸ் வர்சஸ் கேப்டன் சாய்ஸா, அந்த ஒரு டிபேட்ஸ் நிறைய போயிட்டு இருக்குது. ஹர்ஷித் ராணா என்ன அவரோட கேலிபர் நம்ம பார்த்துட்டோம். Why can't we give a chance for Arshdeep? ஏன்னா இப்போ எல்லா டீம்லயும் வந்து ஒரு த்ரெட்னிங் லெஃப்ட் ஆர்ம் பேசர் வந்து இருப்பாங்க. இப்ப இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி நம்ம எடுத்தோன்னே ஆஸ்திரேலியா ஸ்டார்க் வந்துருவாரு, இந்த பக்கம் பாகிஸ்தான் ஷஹீன் ஷா அஃப்ரிடி வந்துருவாரு, தென் ஃபசல்ஹக் ஃபரூக் இருக்கிறாரு. ஆல்மோஸ்ட் அந்த ஒரு லீடிங் டீம்ல எல்லா இடத்துலயும் வந்து அந்த ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேசருங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரம்ப் கார்டா இருக்கு. அண்ட் லாஸ்ட் டைமே பார்த்தோம், இதே நம்ம துபாயில போன போது ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேசர் தான் நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து பண்ணாரு.
ஏன்னா குறைவும்.
So I would say Arshdeep Singh உள்ள வரது better compare to Rana. So நாளைக்கு அர்ஷ்தீப் உள்ள கொண்டு வந்து அந்த போலிங் காம்பினேஷன் எப்படின்னு பாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க விதி, நீங்க சொல்லுங்க.
அதான் சார். <clears throat> Harshit ராணாவை டிராப் பண்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரியா இருக்குங்கிறதா என்னோட கேள்வியாவே இருக்கு. ஏன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் டெபு பண்ணியிருக்காரு.
ம்.
ஒரு மேட்ச் தான் விளையாடிருக்காரு. ஒரு மூணு விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறமா அ அவருக்கு ரெஸ்ட் குடுத்துட்டு அ டைரக்டா கொண்டு சாம்பியன்ஸ் டிராபி மாரியான ஒரு பெரிய கேம்ல கொண்டு இறக்கும்போது அ கொஞ்சம் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்ல அவருக்கு.
இல்ல கரெக்ட் தான். பட் ஆனா நமக்கு இன்னும் சீரீஸ் நம்ம கையில இருக்குல்ல.
<clears throat>
இப்போ நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் ஒண்ணு, நம்ம வந்து கௌதம் கம்பீரோட இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மோட கன்டினியூ பண்றாருன்னா நாளைக்கு அர்ஷ்தீப் சிங் உள்ள இறக்கலாம்.
ம்.
இப்போ இந்த காம்பினேஷன் எப்படி செட் ஆகுது, அவங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து Cuttack is out and out வந்து ஒரு பேட்டர்ஸ் பாரடைஸ். ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் கழிச்சு இப்ப திருப்பி அங்க ஓடிஐ நடக்க போகுது. அந்த ஆறு வருஷம் பண்ணி நடந்த ஓடியிலே வந்து சூப்பரா சேஸ் பண்ணிருக்காங்க. அஹ் Virat Kohli யும் Rohit Sharma வும் வந்து சேஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து விண்டேஜ் யுவி அண்ட் விண்டேஜ் மாஹியோட அந்த காம்போல வந்து இதே இங்கிலாந்து கூட வந்து அடிச்சாங்க, அது ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி. ஸோ it's always ஒரு பேட்டர்ஸ் பாரடைஸ் மாதிரி தான் ஒரு கிரவுண்டு தான் அது.
<coughs>
ஸோ அப்படி இருக்கிற இடத்துல ஒரு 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 யங்ஸ்டரை உள்ள டெபியூ பண்ண ஒரு யங்ஸ்டரை கொடுத்து மறுபடியும் இப்போ ஒரு பத்து ஓவர் ஒரு அறுபதோ அறுபத்தி மூணோ இல்ல ஒரு எழுபதோ கொடுத்தாருன்னா எஸ் விக்கெட் இருக்கும், பட் ரன்ஸ் அதிகமா போனாருன்னா how how that will play play on his mentality. ஒரு ரெண்டாவது ஓடியில இவ்வளவு அடிக்கிறார். இப்ப மொதல் ஓடியில ஐம்பது என்ன ஸ்கோரே வந்து உங்களுக்கு அஞ்சு ரன் எக்கனாமில வரல, அஞ்சு ரன் உங்களுக்கு ஆவரேஜா வரல, டூ ஃபார்ட்டி எயிட் தான் இருந்தாங்க. அப்படிப்பட்ட இடத்துல ஒருத்தரோட எக்கனாமி மட்டுமே கிட்டத்தட்ட இவ்வளவு ரன் போயிருக்கு, மூணு விக்கெட் எடுத்திருந்தாலும் அந்த ரன்னுங்கிற அந்த ஒரு ஆஹ் அந்த அந்த விஷயம் தானே அந்த ஓடிஐல பெருசா பார்க்கப்படுது. உங்களுக்கு டெஸ்ட் தான் உங்களுக்கு ரன்ஸ் பத்தி கவலைப்படாத ஒரு ஃபார்மேட். வேற டி டுவெண்ட்டிஐயோ இல்ல ஓடிஐயோ விக்கெட்ஸ் காலம் அடுத்து மிகப்பெரிய காலம் பார்க்கறது நம்ம இந்த ரன்ஸ் தானே. அந்த ரன்ஸை வந்து ஒரு செக் இன் பண்ற மாதிரி இருக்கும். மைட் பி நான் என்ன ஒரு ஹஞ்சில சொல்றேன்னா, பவர் பிளேல இன்னும் வந்து ஸ்ட்ரைக் பண்ண first ten overs of power பிளேல எதுவுமே நம்ம வந்து ஸ்பாட் ஆன் வந்து விக்கெட்ஸ் நமக்கு இன்னும் விடல. கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஓவருக்கு அப்புறம் அவங்க கன்சிடர் அடிக்க ஆரம்பிச்சாங்க. எழுபது ரனுக்கு ரன்னுக்கு மேலதான் இப்ப நம்ம முதல் விக்கெட்டே விழுந்துச்சு. அதை பிரேக் பண்றதுக்கு ஹர்ஷ Arshdeep Singh who has tremendous record in taking picking wickets in power play, especially in white ball, short ball formatsல வந்து அவர் அடிச்சிக்க முடியாது பால் பால் நியூ பால் இருக்கும்போது. Why why can't we have ஒரு பிரேக் ஒரு பிரேக் த்ரூ கொடுக்குற போல ஏன் தேவைப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியா யோசிக்கலாம். பட் நாளைக்கு கௌதம் கம்பீருக்கே வெளிச்சம், நம்ம என்ன காம்பினேஷன் அவர் எக்ஸ்பெரிமெண்ட்டே வெளிச்சம்.
ஏன்னா இப்போ குல்தீப் யாதவ் ஃபர்ஸ்ட் ஓடிஐல விளையாடி இருக்காரு. செகண்ட் ஓடிஐல வருணை எடுத்துட்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா? ஏன்னா நீங்க சீரியஸ் வின் பண்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி காம்பினேஷன்ல தான் போவாங்க அப்படிங்கும்போது வருண் வந்து டி டுவெண்ட்டில பாத்தீங்கன்னா நிறைய விக்கெட் டேக்கிங் எடுத்து கொடுத்திருக்காரு இந்தியாவுக்கு. பதினேழு விக்கெட்டுக்கு மேல எடுத்திருக்காரு. அஹ் குல்தீப்க்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு வருணை எடுத்துட்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
அவரோட பாலை வந்து கம்ப்ளீட்லி அன்பிளேயபிளா இருக்குதாங்க. உங்களுக்கு வந்து பேர் என்ன, அஹ் வருண் சக்கரவர்த்தியோட பாலை வந்து அவங்க தேவலை கம்ப்ளீட்லி அவங்க வந்து பேர் என்ன பிக் பண்ண முடியாம வந்து ஸ்ட்ரகிள் ஆயிருக்காங்க. பட் கிவன் the fact இப்போ வந்து நாலு ஓவர் போட்டுட்டு நாலு ஓவர் அந்த வேரியேஷன் காட்டுறது ஈஸி. அதே பத்து ஓவர் போடும்போது அதே மாதிரி கொண்டு வர முடியுமாங்கிறது I highly I I not like Varun அவரோட வருண் சக்கரவர்த்தி அவரோட நம்மளோட அவரோட ஸ்கில்லை நான் வந்து கொஸ்டின் பண்ணல. பட் டஸ் it having இப்போ பத்து ஓவர் ஆஃப் வருணை வந்து அவங்க அட்டாக் பண்ணி ஆடுவாங்களா இல்ல தட்டி விட்டு போயிருவாங்களா? ஏன்னா டி டுவெண்ட்டில அவரோட ரோல் விக்கெட் டேக்கிங் தான். டி டுவெண்ட்டி ஐல வருண் சக்கரவர்த்தி அவரோட ரோல் பாத்தீங்கன்னா விக்கெட் டேக்கிங் தான். கையில பாலை கொடுத்தா விக்கெட் விழணும், அந்த மாதிரி தான். வேற இங்க டென் ஓவர்ஸ் போடும்போது high number of chance Varun Chakravarthy சும்மா அப்படியே தட்டி விட்டு இன்னொரு போலரை டார்கெட் பண்ற ஒரு சான்ஸ் நிறைய இருக்குல்ல. ஸோ இங்க உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு எண்ட்ல வந்து ஜட்டு சூப்பரா வந்து பால ஒரு இடத்துல ஸ்பாட் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் குல்தீப் யாதவ் திருப்பி அவர் இன்ஜுரியில இருந்து வந்து ஒரு போலிங் பண்ணிட்டு இருக்கிறாரு. Might be as a variation கொடுக்கலாம். இவங்க வந்து ஒரு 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 ட்ரையல் அண்ட் எரரா செக் பண்ண கொடுக்கலாம். பட் விக்கெட் டேக்கிங் போலரா டி டுவெண்ட்டில கொடுத்த இம்பாக்டா வருண் சக்கரவர்த்தி கொடுப்பாராங்கிறது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிபேட் தான் பண்ணியாகணும். ஏன்னா there are high number of chances. அந்த ஒரு இப்போ டென் ஓவர்ஸ்ல வந்து வருணுக்கு வந்து பத்து ஓவர் முப்பத்தஞ்சு ரன்னு இல்ல பத்து ஓவர் நாற்பது ரன்னு நோ விக்கெட் அப்படி விட்டு போறதை விட்டுட்டு வருணும் விட்டுட்டு மத்த போலர்ஸை டார்கெட் பண்ணி அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி தோணுது. Because they're completely clueless. ஒரு டி டுவெண்ட்டில ஃபுல்லா இங்கிலாந்து கம்ப்ளீட்டா ஸ்ட்ரகிள் ஆனது வந்து நம்ம பார்த்தோம். அதே இம்பாக்ட் இதுல கொடுப்பாராங்கிறது we have to tinker upon. But சீரீஸை ஜெயிச்சப்பறம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சீரீஸை ஜெயிச்சதுக்கு அப்புறம் நாளைக்கு கட்டாக்ல ஒரு வின்ன கொடுத்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் மேட்ச்ல அகமதாபாத் போகும்போது ஓகே இப்போ நம்ம வந்து காம்பினேஷனே மாத்தலாம், இப்போ இவரை உட்கார வைக்கலாம், அவரை உட்கார எப்படி கேப்டன் Rohit Sharma வே உட்கார வச்சு ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடினாங்க அந்த மாதிரி அங்க ஏதாச்சும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். Because series is ours. ஏன்னா இப்போ Gambhir க்கு வந்து இப்போ மிகப்பெரிய அவர் ஒரு ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறாரு. தொடர்ச்சியான வந்து ஒரு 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 லாசஸை ஃபேஸ் பண்ண இந்தியன் கிட்டத்தட்ட இந்த இந்தியன் டீம் வந்து லாஸ்டா வந்து ஒரு டீமை வந்து சும்மா டாமினேட் பண்ணி அடிச்சதுன்னு பாத்தீங்கன்னா அது பங்களாதேஷ் தான் அடிச்சது. ஹோம்லயே நம்ம நியூசிலாந்து தோத்துருக்கோம். போய் ஸ்ரீலங்கா கிட்ட வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி கூட குவாலிஃபை ஆகாத ஸ்ரீலங்கா, அண்டர்லைன் சாம்பியன்ஸ் ட்ராஃபி கூட குவாலிஃபை ஆகாத ஸ்ரீலங்கா கூட அவங்களோட ஹோம்ல வந்து தோத்துட்டு வந்தோம். இத்தனைக்கு ஒரு மேட்ச் ஜெயிக்கிற நிலைமையில இதே அர்ஷதீப் தான் கிராஸ் பேட்டட் ஷாட் ஆடி போய் வந்து விட்டாரு. ஸோ நிறைய he he has a point to prove. Gautam Gambhir க்கு வந்து இந்த சீரீஸ் வின் வந்து ரொம்ப முக்கியமா வந்து பார்க்கப்படுது. டி டுவெண்ட்டி டீம் தனி, அவங்க பீஸ்ட் மோட்ல ஆடிட்டு இருக்காங்க. போய் சவுத் ஆப்பிரிக்கால ஜெயிச்சுட்டு வராங்க, இங்க ஜெயிச்சாங்க. அது ஒரு அது அந்த டீமை பத்தி கவலைப்பட தேவையில்லை. பட் ஓடிஐ டீம் போன வருஷம் எல்லா ஓடிஐயும் out. And Gautam Gambhir start பண்ணும்போதே அதுவும் அவரோட ஸ்டார்ட் ஆஃப் his coaching ஸ்டின்ட்லேயே இது மாதிரி நடக்குது. Then back to back back to back back to back வந்து அவர் அந்த ஒரு மோசமான ரெக்கார்ட்ஸ் தான் அவருக்கு பின்னாடி பக்கம் போயிட்டு இருக்குது. ஹோம்லயே forty six all out, then ஹோம்லயே வந்து சீரீஸ் லாஸ், பிஜிடி வந்து வின் பண்ண வேண்டிய பொசிஷன்ல இருந்த ஒரு மொமெண்ட்ல இருந்து நம்ம வந்து விட்டு விட்டு வந்தோம். ஒரு டிராக்கு வந்து நம்ம ஃபாலோ ஆன் தவிர்த்ததுக்கு வந்து பயங்கரமா செலிப்ரேட் பண்ணோம். நிறைய ட்ரெஸ்ஸிங் ரூம் உள்ளேயும் வெளியேயும் ஏகப்பட்ட இது ஓடிட்டு இருக்கு. ஸோ அவருக்கு இந்த சீரீஸ் வின் முக்கியமா நம்ம எல்லாரையும் விடையும் Rohit Sharma விடையும் Gautam Gambhir இந்த வின் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. மைட் பி அது ஜெயிச்சதுக்கு அப்புறம் then he will take that plunge.
Rohit Sharma வோட பேட்டிங்கும் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கே சார்.
See, ஒரு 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 பேட்டர்ன்ல அவுட் ஆகுறது வந்து இப்ப ரெண்டு இந்தியன் சூப்பர் ஸ்டார் ஸ்டால்வர்ட்ஸ்க்குமே வந்து பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. எப்படி out side off stump ball கொஞ்சம் கொஞ்சம் மூவ்மெண்டா கொடுக்குற ஒரு பால் வந்து Virat Kohli க்கு பிரச்சனையை கொடுக்குதோ, அதே மாதிரி Rohit Sharma வுக்கும் வந்து அந்த லென்த்தை பிக் பண்ணி அடிக்கிற அந்த வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்குது. கிட்டத்தட்ட இதே மாதிரி இஷ்யூ தான் வந்து வீரேந்தர் சேவாக் அவரோட அவரோட வீரு அவரோட டிக்ளைனிங் ஃபேஸ்ல நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சோம். ஏன்னா இப்ப இவங்கெல்லாம் வந்து not they like they are like very talented, கிளாசிக்கலா இருக்கும். On their day they can take any attack. எல்லா அட்டாக்கையும் அடிச்சு காலி பண்ணுவாங்க. புல் ஷாட்ல இருந்து எல்லாமே அடிச்சு காலி பண்ணுவாங்க. பட் எந்த புல் ஷாட்டோ இல்ல எந்த அந்த ஃபிளிக் ஷாட்டோ அவருக்கு வந்து அந்த ஒரு பேர் வாங்கி குடிச்சோ தொடர்ச்சியா அதே மாதிரி தான் அவுட் ஆயிட்டு இருக்குது. நீங்க ஹோம்ல நியூசிலாந்து கூட வாங்கடேல அவுட் ஆனது பாத்தீங்கன்னா போன மேட்ச் அவுட் ஆன மாதிரி தான் அவுட் ஆனாரு. தென் ரஞ்சி டிராஃபி அவங்க பிசி பிகேசில ஆடின போது எப்படி அவுட் ஆனு பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் அவுட் ஆறாரு. நேத்து அந்த மாதிரி மேட்ச்லயும் அப்படிதான் வந்து அவுட் ஆறாரு. பேஸ் கெஸ் பண்ண மாட்டாரா இல்ல லென்த் பிடிக்க மாட்டாரா இல்ல என்ன விஷயம் தெரியல. ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் இஷ்யூவா என்ன ஏதுன்னு தெரியல. ரிஃப்ளெக்ஸ் குறைஞ்சதுனா கூட இந்த மாதிரி கூட இஷ்யூ இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இதே ஒரு கம்பேரிங் எப்படி வீரேந்திர சேவாக் அவரோட கடைசி ஃபேஸ்ல பார்த்தோமோ அதே மாதிரி தான் Rohit Sharma வை நம்ம அந்த மாதிரி ஃபேஸ்ல பாக்குறோமா இல்லையான்னு நமக்கு வந்து தெரியல. மைட் பி அதை வந்து Rohit கொஞ்சம் அந்த கர்வ் பண்ணிட்டு அந்த அட்டாக்கிங் ஷாட் போகாம, ஏன்னா போன வேர்ல்டு கப் நம்ம ஹோம்ல ஃபிஃப்டி ஒரு வேர்ல்டு கப்லயே வந்து Rohit Sharma வோட இன்னிங்ஸை பார்த்தா தனியா தெரியும். அந்த இன்டென்ட்டை செட் பண்ணிட்டு போயிருது. ஃபர்ஸ்ட் பவர் பிளேக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் ஸ்டார்ட்டை கொடுத்துட்டு ரன் ரேட்டை வந்து எங்கேயோ தூக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிருது. அப்படிதான் ஒரு ஃபர்ஸ்ட் கேம்ல இருந்து கடைசி கேம் வரைக்கும் ஆடினாரு. அந்த அந்த இன்டென்ட்டை வந்து விடவே இல்லை. அந்த இன்டென்ட் அப்படியே எடுத்துட்டு போற வேலையை தான் உங்களுக்கு Shreyas Iyer ஓ இல்ல வந்து Virat Kohli யோ KL Rahul ஓ பண்ணாங்களே தவிர வேற எதுவுமே மினிமம் ஸ்டுடியோ பண்ணல. That's the case. We are we seeing the slump of Rohit Sharma? எப்படி ஒரு வீரேந்திர சேவாக் இந்த வீக்னஸ் பார்த்தோம்னா பார்த்துட்டு இருக்கோமா நமக்கு தெரியல. மைட் பி ஒரு சஜஷனா இல்ல நம்ம ஒரு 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 ரசிகர் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னா ஒரு இன்னிங்ஸை பில்ட் பண்ண தலைவா ஒரு பிப்டி ரன்ஸ் கிட்ட வரைக்கும் அந்த ஷார்ட்ஸ் போதும். ஏன்னா அவரு சிக்ஸ் அடிக்கிறதுல அவரோட டைமிங் வேற லெவல் டைமிங். அதுல நம்ம வந்து எந்த குறையுமே நம்ம சொல்ல முடியாது. அவரை மாதிரி வந்து நினைச்சு எஃபர்ட்லெஸ்ஸா சிக்ஸ் அடிக்கிறது, நினைச்ச டைம்ல சிக்ஸ் அடிக்கிறதுலாம் வந்து அந்த அந்த டேலண்ட் யாருக்குமே கிடையாது. மைட் பி கொஞ்சம் பால் இன்னும் அதிகமா ஃபேஸ் பண்ணி இந்த கான்ஃபிடன்ஸ் பால் நிறைய சொல்லுவாங்களே, பால் பேட்ல நல்லா வாங்கட்டும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு அந்த ஒரு ஃப்ளோ கிடைக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? மைட் பி அந்த ஒரு ஃப்ளோ கிடைக்கிறதா ஒரு பெண்டிங்கா இருக்காருன்னு நினைக்கிறேன். இது Rohit Sharma க்கு. நாளைக்கு Virat Kohli ஹோப்ஃபுல்லி வந்து ஜேக்கப் பெத்தல் பாலுக்கோ இல்ல வந்து அடில் ரஷீத் பாலுக்கோ அவுட் ஆகாம இருக்கணும். ஏன்னா அவர் வந்து எப்படி ஒயிட் ரெட் பால்ல எப்படி அவருக்கு வந்து அந்த அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வீக்னஸா இருக்குதோ அதே மாதிரி சிமிலர் வீக்னஸ் ஸ்பின்னர்ஸ்க்கு அகேன்ஸ்டா வந்து Virat Kohli க்கு இருக்கு இன் ஒயிட் பால்ல. ஸோ அதுல ஏதோ அவர் ஆகாம இருக்கணும்னு சொல்லி இந்த ரெண்டு பேருக்காகவும் நான் வந்து நான் வேண்டிக்கிறேன் ஆக்சுவலா.
KL Rahul ஓட பிளேஸ் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அவருக்கே தெரிய மாட்டேங்குது. அவரை ரொம்ப ஷஃபிள் பண்ணி இறக்கி விடுறாங்க. அதனாலேயே அவரோட Batting Form அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. அதனாலேயே அவரை டிராப் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸும் நிறைய உருவாக்கப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
அவரோட அவரோட நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அந்த ஒரு இங்கிலீஷ்ல statement live by the sword die by the ஸ்வாட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அவரோட இடத்த வந்து ரொம்ப வந்து ரொம்ப குரூசிஃபை பண்ணி பாக்குறாங்க. ஒரு காலத்துல வந்து KL Rahul மூணு ஃபார்மேட்லயும் இந்த டிஃபால்ட் பிக். ஏன்னா உங்களுக்கு மூணு ஃபார்மேட்லயும் வந்து ஹண்ட்ரட் அடிச்ச ஒரு வெரி ஃபியூ இந்தியன்ஸ்ல அவரும் ஒருத்தர். உலகளாவிலேயே வந்து அந்த அந்த லிஸ்ட்ல வந்து ரொம்ப அந்த ஒரு நீஷ் லிஸ்ட்ல அவரும் ஒருத்தர். பட் என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு அவர் வந்து டி டுவெண்ட்டில இருந்து காணாம போனாங்க. சைலண்டா டி டுவெண்ட்டில இருந்து அவரை ஒதுக்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஓடிஐல வச்சாங்க. ஓடிஐல சூப்பரா தான் பெர்ஃபார்ம் பண்ணாரு. ஆனா போன வேர்ல்டு கப் ஃபைனல் ஆன அந்த ஆட்டத்துக்கு அப்புறம் அவரை வந்து அந்த ஒரு பழைய ரெஸ்பெக்டும் அந்த ஒரு இது கொடுத்து பார்க்கவே மாட்டாங்க. சோசியல் மீடியாலும் சரி பயங்கரமா வந்து அவரை ஒரு ட்ரால் மெட்டீரியலா கொண்டு வராங்க. டெஸ்ட்ல அவருக்கான இடம் அப்படியே இருக்கு. டெஸ்ட்ல வந்து அவருக்கான ஒரு இடம் வந்து அப்படியே இருக்கு. பட் இந்தியா ஜெயிக்காத போது அவரை வந்து வச்சு அடிக்கிறாங்க. பட் இந்த இடத்துல வந்து KL Rahul பதிலா ஏன் வந்து மத்த ஆளை பார்க்க ஒரு நிலைமை வருதுன்னா, நம்ம பேட்டிங் ஆர்டர் எடுத்தீங்கன்னா எல்லாமே வந்து full right heavy. Rohit Sharma, Shubman Gill, Virat Kohli, Shreyas Iyer, Hardik Pandya எல்லாமே நல்லா ஃபுல்லா வந்து உங்களுக்கு ரைட் ஹெவியா இருக்கு.
Virat Kohli right hander,
உங்களுக்கு முதல் லெஃப்ட் ஹேண்டர் யாரு வராங்கன்னா ரவீந்திர ஜடேஜா வராரு. If in place இப்ப அது Axar பட்டேல் ஆடினா Axar பட்டேல் கொண்டு வராங்க.
Axar Patel.
ஸோ இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா லெஃப்ட் ரைட் காம்பினேஷன். இப்போ லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் ஏன் டிஃபால்ட்டா சொல்றோம்னா ஒரு ஃபீல்டே உங்களுக்கு டைரிங் பண்ண வைக்கும். ஒரு பாலுக்கு வந்து இப்படி ஃபீல்ட் செட், இன்னொரு பாலுக்கு அப்படி ஒரு ஃபீல்ட் செட், ஃபீல்டர் மாறணும், போலர் லைனா மாத்தணும், லென்த்தை மாத்தணும் இருக்கும். ஸோ மிடில் ஓவர்ஸ்ல வந்து அந்த ஒரு இப்ப நம்ம வேர்ல்ட் கப் ஃபைனல் நம்ம இந்தியா வந்து ஆப்கான் ஐ மீன் அகமதாபாத் நமக்கு போச்சு. நம்ம மிடில் ஓவர்ஸ்ல ரொம்ப சைலண்டா போனோம். இப்போ மிடில் ஓவர்ஸ்ல ரைட் அண்ட் ரைட் ஆடாம ரைட் அண்ட் லெஃப்ட் ஆடி எப்படி இருந்திருக்கும்? ஸோ அவங்க டயரிங் ஆயிருப்பாங்க, கொஞ்சம் அவங்க பிளான்ஸை மாத்திருப்பாங்க, லைன்ஸை மாத்திருப்பாங்க, எரர் பண்ணிருப்பாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு இருபது முப்பது ரன் சேர்ந்து இருந்துச்சுன்னா would have made a difference, right? So Team India வந்து அந்த ஒரு பழைய அந்த ஒரு ரிட்டன் தியரி ஆஃப் அந்த லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் உள்ள எங்கேயோ கொண்டு வர ட்ரை பண்றாங்களோ, இல்ல அதுக்கு வந்து இவங்க ரொம்ப வந்து இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு மெத்தட் டு மேட்னஸ் ஆட் பண்றாங்கன்னு தெரியல. Barring even Rishabh Pant is nowhere compared to what K L Rahul is. K L ராகுலோட அந்த ஓடிஐ ரெக்கார்டோ இல்ல KL Rahul ஓடிஐல வச்சிருக்கிற அந்த ஸ்டாச்சருக்கும் ரிஷப் Pant கிட்ட கூட வந்து அந்த ஒரு கம்பேரிசனே வர முடியாது. But being a left hander, being his ability to smash bowlers at his will, spin அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி, அவர் இந்த இங்கிலாந்துல வந்து ஒரு ஓடிஐ சீரீஸ்ல வந்து ஒரு சேஸை வந்து அழகா ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணி முடிச்சு கொடுப்பாரு. இந்த மாதிரி he has shown glimpses Rishabh Pant. Red ball is legend, நம்ம எந்த கேள்வியும் கிடையாது. பட் அது ஒயிட் பால்ல இன்னும் ரிஷப் Pant ரிஷப் பண்டா இருக்கிறாருன்னு கேட்டா இன்னுமே இல்ல. ரிஷப் தான் இருக்கணும். அந்த பண்ட்டுக்குள்ள அவர் இன்னும் ஃபண்டாஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ள வரவே இல்லை. ஸோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு, அந்த டைமென்ஷனை கொண்டு வரதுக்காக வந்து அவரை உள்ள பிச்சின் பண்ணுவாங்களாங்கிறது தெரியல. பட் அகைன் டீமுக்காக வந்து ராகுல்னு பேரை சொல்லி டீமுக்காக செல்ஃப்லெஸ்ஸா ஆடுறது தானே வந்து வழக்கம். முன்னாடி ஒரு ராகுல் இருந்தாரு, அவர் கீப்பிங் பண்ணா கீப்பிங் பண்ணுவாரு, ஓப்பனிங் பண்ணா ஓப்பனிங் பண்ணுவாரு, கீழே வந்து ஆடினா கீழே வந்து ஆடுவாரு, போய் ஃபினிஷ் பண்ண சொன்னா ஃபினிஷ் பண்ணுவாரு. இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறாரு. I think அதே லெகசியை வந்து இவரும் ஃபாலோ பண்றாருன்னு நினைக்கிறேன்.
ஃபாலோ பண்றாரோ இல்லையோ, ஃபாலோ பண்ண வைக்கப்படுறார். அதான்
வச்சிடுறாங்க. ஏன்னா அவருக்கும் அந்த ராகுலுக்கும் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணதான் வச்சாங்க. ராகுல் சரத் டிராவிட் உள்ள நுழைஞ்ச போது was a proper middle order batsman who can defend any kind of ball. Then உங்களுக்கு வந்து பேர் என்ன, இது தேவைப்படும் போது இல்லப்பா நான் வந்து ஒரு கீப்பர் தேவைப்படுது, keeper who needs to bat அப்படின்னு போது சரி பரவாயில்ல நான் கிளவ் எடுத்து பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படி எக்ஸ்பெரிமெண்டா போனவர் தானே வந்து ராகுல் டிராவிட். He was not proper keeper. Karnataka team ஒரு கீப்பரே பெருசா கண்டதே கிடையாது. சரி சும்மா பண்ணுங்க, ஏன்னா ஸ்லிப் கேச்சிங் சூப்பரா இருக்கும். ஸ்லிப் கேச்சிங் is impeccable ராகுல் டிராவிடோட. ஸ்லிப் நிக்கிற இன்னும் பக்கத்துல இன்னும் கொஞ்சம் கிளவையும் பேடையும் போட்டு நில்லம்பா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்படி வந்தவர் தான் இது. தென் ஒரு மேட்ச்ல வந்து கொஞ்ச காலம் வரைக்கும் அவர்கிட்ட தான் ஃபாஸ்டஸ்ட் ஃபிஃப்டி இருந்துச்சு. அங்க நியூசிலாந்து கூட வந்து ஹைதராபாத்ல வந்து அடிப்பாரு, டவுன் the ஆர்டர்ல வந்து சும்மாட்டி ஸ்மாஷ் அக்ராஸ் வந்து அடிச்சுட்டு இருப்பாரு. சோ ராகுல் அந்த பேருக்காகவே வந்து அவர் எல்லா வேலையும் பண்ண வைக்கிறாங்களோ என்னவோ தெரியல.
கட்டாக்கை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் பாரடைஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க. டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்கணுமா, பவுலிங் சூஸ் பண்ணணுமா?
சி நம்ம வந்து இந்த சேசிங் இன்னும் அந்த ஆஸ்பெக்ட் நம்ம இன்னும் வந்து போன மேட்ச் நம்ம வந்து சும்மா சேஸ் பண்ணிட்டோம். ஒரு ஒரு டூ ஃபார்ட்டி எயிட் டார்கெட்டை நம்ம வந்து சேஸ் பண்ணிட்டோம், which is like O D I ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு அது நார்மல் டார்கெட் தான். உங்களுக்கு டி டுவெண்ட்டில இவங்க வந்து போட்டு அபிஷேக் சர்மா போட்டு பெரட்டினதுல அந்த அந்த ஸ்கோரோட கம்பேர் பண்ண இது ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அதுல டுவெண்ட்டி ஓவர் ஸ்கோர் ஆயிடுச்சு, two forty eight twenty over score ஆயிடுச்சு. What if what if நம்ம இந்த டுவெண்ட்டி செவன்டீன் சாம்பியன்ஸ் ட்ராஃபி மாதிரி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் டார்கெட் போகுது, three ten three fifty plus three fifty கிட்ட டார்கெட் போகுது. What if we need to do the chase? அப்படி இருக்கும்போது டீம் ரெடியா இருக்கா? அதுக்கான ஒரு ஸ்கில் செட் நம்ம கிட்ட இருக்கா? அதுக்கான ஒரு மென்டாலிட்டி நம்ம கிட்ட இருக்கா? ஏன்னா வேர்ல்டு கப்லயும் நம்ம வந்து பெருசா நம்ம ஒரு பெரு பெரிய சேஸும் பண்ணல. அதுக்கடுத்து ஆடின அந்த ஸ்ரீலங்கால தோத்தது பாத்தீங்கன்னா சேஸ்ல தான் நம்ம எல்லாமே விட்டோம்.
எல்லாமே
ஸோ சேசிங்ல இன்னும் நம்ம வந்து ஆஹ் இப்ப இன்னும் நம்ம கேலிபரை பில்ட் பண்றதுக்கு I would say win the toss, select elect to bowl. Bowling முதல்ல பாத்துக்கோங்க. ஏன்னா பேட் பண்ணீங்கன்னா டார்கெட் செட் பண்றது பிரச்சனை கிடையாது. இந்த team this team can set targets, but chasing எப்படி இருக்கு? நம்ம வந்து இப்ப பேசிட்டு இருக்க Virat Kohli two thousand eighteen அந்த Virat Kohli கிடையாது. Rohit Sharma two thousand nineteen Rohit Sharma கிடையாது. ஆர் லைக் வேர்ல்டு கப்ல சும்மா பிளாஸ்ட் Rohit Sharma கிடையாது. They are getting older and they are like இன்னும் பேட்ல பெருசா ரன்ஸ் வரல. அவங்களோட கான்ஃபிடன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. How they feel about them சொல்ல. இப்ப நம்ம இவ்வளவு மீடியால பேசுவோம், பிரிண்ட் மீடியால இருந்து பேசுவோம். இதை விட என் நம்பர் ஆஃப் டிஸ்கஷன் அவங்கள அவங்க மைண்டுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கும். ஏன்னா இப்போ ஏன்னா இப்போ what if India இப்போ வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி விட்டாச்சு.
எக்ஸாக்ட்லி.
நம்ம வந்து டி டுவெண்ட்டி ஐல இப்போ ரெண்டு பேரும் மைண்ட் செட் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, டி டுவெண்ட்டி ஐல ஒரு ஹையோட we got retired. ஒரு வேர்ல்டு கப் வேர்ல்டு கப்போட ஜெயிச்சோம், முடிச்சாச்சு. அதே மாதிரி ஒரு ஹை நமக்கு ஓடிஐலையும் டெஸ்ட்லையும் கிடைக்குமா? டெஸ்ட்னா ஆப்வியஸ்லி உங்களுக்கு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப், அதை ஜெயிச்சு க்ளோஸ் பண்ணியிருந்தா ஒரு ஃபேரி டெய்ல் எண்டிங் அப்படி இருந்திருக்கும். பட் அன்பார்ச்சுனேட்லி நடக்கல. ஸோ அங்க நம்மளோட ஃபியூச்சர் என்ன? டொமஸ்டிக் போய் ஆட போனோம், டொமஸ்டிக்லயும் பெருசா வந்து ரன்ஸ் இல்ல. இவங்க மட்டும் இல்லை, ஈவன் சூரியகுமார் யாதவ் கூட நீங்க வந்து கம்மியா இதுவா இருந்தாரு. சூரியகுமார் யாதவ் கூட நீங்க வந்து not amongst runs பார்த்து பார்த்துட்டு இருந்தா. So where does our future stand as Indian கிரிக்கெட்டரா? எப்படி நம்ம ஃபியூச்சர் இருக்குது? ஏன்னா இப்போ இங்க ஏகப்பட்ட டேலண்ட் பொட்டன்ஷியல் ரீப்ளேஸ் பண்றது கரெக்டா இருக்காங்க. உங்களுக்கு வந்து ஓப்பனிங் வந்து ஆளே இல்ல, ஷிகர் தவான் போயிட்டு ஆளே இல்லைன்னு சொன்னோம். இன்னைக்கு சைலண்டா வந்து Yashasvi Jaiswal, அப்புறம் வந்து அபிஷேக் சர்மா, Shubman Gill, அதுக்கடுத்து ருத்ராஜ் கைக்வாட், இப்படி ஏகப்பட்ட பேர். இதுக்கு முன்னாடி வந்து இஷான் கிஷான், இப்படி ஏகப்பட்ட பேர் பைப் லைன்ல இருக்காங்க. விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தோனிக்கு அடுத்து வந்து விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் இல்லைன்னு சொல்றோம். அவர் கூட வந்து அவர் ஆடினதுக்கு போதே கொஞ்சம் கொஞ்சமா ப்ராமினெண்டா தெரிய வந்த சஞ்சு சாம்சன்ல ஆரம்பிச்சு இப்ப ஏகப்பட்ட பேர் உங்களுக்கு வந்து லைன்ல இப்ப இருக்காங்க கீப்பிங் எடுத்துட்டாலே. ஸோ அந்த பேட்டன் எப்போ பாஸ் பண்ணணும், எப்போ அவங்க இருக்கணுங்கிற ப்ரெஷர் அவங்களுக்கு தாறுமாறா இருக்கும், நம்ம நம்ம எல்லாரையும் பேசுறதை விட. ஸோ அதை எப்படி அவங்க புல்லிங் பண்ணி கொண்டு வர போறாங்க? Do they have it in them ஒரு ஒரு ஒன் ஃபைனல் டைம் அப்படி இருக்குன்னா அதை செக் பண்றதுக்கான ஒரு பேராமீட்டராக இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி நான் பாக்குறேன். ஏன்னா இப்போ ஓடிஐ பெருசா நடத்தப்படுறது இல்ல. இந்த மாதிரி ஒரு பத்து இருபது வருஷம் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ட்ரை சீரிஸ், பைலேட்ரல்ஸ் ஏகப்பட்டது நடக்கும். சும்மா போர் அடிச்சுன்னா போய் ஸ்ரீலங்கா கூட போய் ஒரு ஓடிஐ சீரிஸ் ஆட்டு வருவாங்க, இல்ல பங்களாதேஷ் போய் ஆட்டு வருவாங்க. இப்போ அப்படி கிடையவே கிடையாது. எல்லாமே வந்து டெஸ்ட் அண்ட் டி டுவெண்ட்டி தான் மேஜரா அவங்களோட கேலண்டர் பிளாக் ஆகுது. ஸோ இப்படி இருக்கிறச்ச இந்த ஃபார்மேட்ல அவங்க ஃபியூச்சர் என்னங்கிறத முடிவு பண்ற ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஒரு தராசா இல்ல ஒரு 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 வெயிங் ஸ்கேலா நான் வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை பாக்குறேன். இது இந்தியாவோட outcome will decide the future of both Rohit Sharma and Virat Kohli in O D I format.
Okay sir, பார்க்கலாம். நாளைக்கு நிறைய சேஞ்சஸ் எதிர்பார்க்கிறோம். நிறைய சேஞ்சஸ் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா Virat Kohli உள்ள வரதுனால கொஞ்சம் சேஞ்சஸும் இருக்கும். ஆஹ் புது சீமரை எடுத்துட்டு வரதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. என்ன நடக்க போகுது, என்ன மாதிரி லெவனை செலக்ட் பண்ண போறாங்க, என்ன மாதிரி ஃபைட் பேக் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ஆமா,
இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ஹோப்ஃபுல்லி நான் இங்கிலாந்து சீரிஸ் லெவல் பண்ணி ஒரு ஃபைட்டை கொடுப்பாங்கன்னு பார்ப்போம்.
ஏன் சார் இப்படி ஒரு ஆசை உங்களுக்கு?
ஓடிஐ சீரிஸ் அப்படின்னா சேலஞ்சிங்கா போகணும்ல. உங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்கா இப்ப போனா கரெக்டா இருக்கும். டி டுவெண்ட்டி வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சதுக்கு அப்புறமா தானே அவங்க அந்த இதை கொண்டு வந்தாங்க. ஃபோர்த் டி டுவெண்ட்டியை விட்டுருங்க, பட் மத்த எல்லாத்தையும் out completely out played them. Even though அவங்க வந்து மொமெண்ட்ஸ் கொடுத்தாலும் complete out played them. But O D I அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு எரர் தப்பு பண்ணாலும் அதுல இருந்து கம்பேக் பண்றதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு டெஸ்ட் மாதிரி வந்து எங்களுக்கு ஒரு டைம் இருக்குல்ல உங்களுக்கு, டைம் இருக்குல்ல உங்களுக்கு இதுல.
ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே சார், பார்க்கலாம். உங்க ஆசைப்படி இங்கிலாந்து ஜெயிக்கட்டும். ம், அப்படிங்கிறது அப்படிங்கிறது உங்க ஆசைக்காக சொல்லிக்கிற வார்த்தையாக இருக்கட்டும்.
<laughs>
ஏன்னா Gambhir உம் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் மேலேயும் நிறைய கேள்விகள் இருக்கு. அ ஏன்னா ஆஸ் எ கோச்சா வந்து நிறைய தோல்விகளை சந்திச்சுட்டே வரும்போது அவர் மேலேயும் ரசிகர்கள் வந்து கேள்வியை வைக்கிறாங்க.
இப்ப உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து எ- எதிர்பார்ப்பு எங்க இருக்குதோ அங்க இந்த மாதிரி வந்து எதிர்மறை விமர்சனங்களும் தாறுமாறா வரும். இது எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு இல்லாத மனுஷன் கிடையாது, எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்ப்பு இருக்கு. அப்படி எதிர்பார்ப்பு சரியாகாத போது எதிர்மறை விமர்சனம் வந்துதானோ, அது நீங்களா இருந்தானே நானா இருந்தானே Gambhir ஆ இருந்தானே எல்லாரும் ஒண்ணுதானே.
பார்க்கலாம் சார். அவங்க எப்படி எதிர்கொள்றாங்க, என்ன மாரி டீமையும் செலக்ட் பண்றாங்க, இங்கிலாந்து எப்படி ஃபைட் பேக் பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
பார்ப்போம்.
ரொம்ப நன்றி.
நன்றி வைத்தி.